உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், மகா மகா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், மகா மகா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம், ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம், ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம், மகா மகா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, இந்த புதிய நாளை தந்த தேவனோ தேவனை நான் நன்றியோடு கூட ஸ்தோத்தரித்து உங்களை இயேசுவின் நாமத்தினாலே வரவேற்கிறேன் இந்த வேத தியான நேரத்திற்கு. இந்த நேரத்திலும் கூட என்னுடைய தலைப்பு அழுகை தங்கும் ஆனாலும் மகிழ்ச்சி பொங்கும். என்னுடைய தலைப்பு அழுகை தங்கும் ஆனாலும் மகிழ்ச்சி பொங்கும். சங்கீதம் முப்பது ஐந்து இப்படியாய் சொல்லுகிறது, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும். பிரியமானவர்களே, சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்பு உண்டாகும் என்று சங்கீதம் முப்பது ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கூட நான் உங்களிடத்தில் ஒரு கேரக்டரை குறித்து பேச பிரியப்படுகிறேன். ரூத் என்கிற ஒரு ஸ்திரியானவள் தன்னுடைய வாழ்விலே கண்ணீர், கலக்கம், இழப்பு நிறைந்த ஒரு வாழ்வினை வாழ்ந்த அவளுக்கு, அந்த பெண்ணுக்கு, அந்த அந்த மகளுக்கு ஒரு களிப்பு நிறைந்த ஒரு வாழ்வினை தேவன் தந்தார். கண்ணீர் நிறைந்த வாழ்வு ஒரு பக்கம் இருந்தாலும் களிப்பு நிறைந்த ஒரு வாழ்வினை தேவன் தந்தார். பிரியமானவர்களே, ரூத் புஸ்தகத்தில் இரண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு, அதாவது ரூத் என்ற பெண்ணுக்கு, அவராலே தேவனாலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்றார். பிரியமானவர்களே, ரூத் என்ற ஒரு பெண் ஒரு மோவாபிய ஸ்திரியாக வாழ்ந்து வந்தார். அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை தெரிந்து கொண்டார். அவள் அவர் தேவனை தெரிந்து கொள்வதற்கு முன்பாக தன்னுடைய கணவன், தன்னுடைய தேசம் எல்லாவற்றையும் இழந்தார். தன்னுடைய வாழ்விலே சந்தோஷம் என்றால் என்னவென்று தெரியாமல் போனது. அநேக நேரங்களில் கண்ணீரே அவளது வாழ்விலே ஒரு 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 பெரிய பகுதியாக காணப்பட்டு கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட கண்ணீர் நிறைந்த ஒரு வாழ்வினை வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெண்ணுக்கு எப்பொழுது தன்னுடைய இருதயத்திலே தேவனாகிய கர்த்தரை தன்னுடைய சொந்த தெய்வமாக தெரிந்து கொண்டாரோ, அவருடைய இருள், அவருடைய கண்ணீர், அவருடைய எல்லா துர்க்கிரியைகளும் அப்படியே மாறி அவளுக்கு ஒரு செழிப்பான வாழ்வினை தேவன் கட்டளையிட்டார். அவருடைய வாழ்வு முழுவதும் அழுகை நிறைந்ததாக இருந்தது உண்மைதான். ஆனால் அந்த பெண்மணி எப்பொழுது தேவனை தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டாரோ அப்பொழுதே அவருடைய வாழ்விலே மிகப்பெரிய மாற்றத்தை தேவன் கொண்டு வந்தார். என்ன மாற்றம்? அவளது வாழ்வு முழுவதும் களிப்பு உண்டாக, களிப்பினால் நிரப்பப்பட்டிருந்தது. போவாஸ் என்னும் ஒரு பெரிய எஜமானை தன்னுடைய கணவனாக அவளுக்கு தேவன் தந்தார். அவளை தெரிந்து கொள்ளவில்லை, பட் தேவன் அவளுக்கு ஒரு நல்ல ஒரு துணையை ஏற்படுத்தினார். இந்த காரியம் உங்களுக்கு தெரியும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஆக்சுவலாக அந்த ரூத் என்ற பெண் பெத்லகேம் வந்த பிறகு சில கதிர்களை பெருக்குவதற்காக, கோதுமை மணிகளை, கோதுமை கதிர்களை பெருக்குவதற்காக, சிந்தியதை பெருக்குவதற்காக அவள் போவாசனுடைய வயலுக்கு சென்றாள். ஆனால் தேவனோ போவாசனுடைய சந்ததியை பெருக்குவதற்காக, அதாவது பரிசுத்த சந்ததியை பெருக்குவதற்காக ரூத்தனை போவாசிற்கு அருளினார். பிரியமானவர்களே, இந்த நேரத்திலும் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே அநேக நேரங்களில் கண்ணீர் சிந்தப்பட்ட, கவலைகள் நிறைந்த, தோல்விகள் நிறைந்த, இருள் நிறைந்த, மரணம் நிறைந்த சூழ்நிலைகளாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த அதி இந்த இந்த அருமையான நாளிலும் தேவன் சொல்லுகிறார், ரூத்திற்கு எப்படி அழுகு நிறைந்த வாழ்வு இருந்தது உண்மையோ, அதே போல களிப்பான வாழ்வு உண்டானது உண்மை. அதே போல உங்களுடைய வாழ்க்கையில் அநேக தோல்விகள் நிறைந்தது உண்மைதான். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய வாழ்விலே ஒரு ஜெயம் எடுக்கிற வாழ்வாக மாற்றப் போவதாக தேவன் சொல்லுகிறார். உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இன்று இன்றைய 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 நாளிலும் இந்த நேரத்திலும் தேவன் சொல்லுகிறார், ரூத்தினுடைய வாழ்வினை மாற்றிய தேவன் உங்களுடைய வாழ்விலை வாழ்வையும் மாற்றுவாராக. கர்த்தர் உங்கள் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பீர்கள் என்று வேதவசனம் வேதவசனம் சொல்லுகிறது. அன்று தேவ பிள்ளைகளே, வேதவசனம் வேதனைகளை போக்குகிற வசனமாக இருக்கிறது. வேத வசனம் விசனங்களை போக்குகிற வசனமாக இருக்கிறது. பிள்ளை அருமையானவர்களே, ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கூட அநேக போராட்டங்கள் உண்டு. அத்தனை போராட்டங்கள் மத்தியிலும் கூட நாம் யாருடைய பாதையில் நடக்கிறோம் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். எப்பொழுது நாம் தேவனுடைய வார்த்தைகளை பின்பற்றி வேதம் சொல்லுகிறபடி நடக்கிறோமோ அப்பொழுது நம்முடைய வாழ்விலே இருக்கிற எல்லா தோல்விகளும் ஜெயமாக மாறும். பிரியமானவர்களே, ரூத்தினுடைய வாழ்விலே அநேக தோல்விகள் தான். ஆனால் அவள் தேவனை ஏற்றுக்கொண்ட பிறகு அவர்கள் அவளுடைய தோல்விகள் எல்லாம் வெற்றியாக மாறி அவள் வாழ்விலே அநேக களிப்புகள் உண்டானது. கண்களை மூடி ஜெபிப்போமா? பிரியமான அருமையான கர்த்தாவே, உமக்கு நன்றி. இந்த நாளிலும் கூட பிரியமான ஒவ்வொரு சகோதரிகளையும் சகோதரர்களையும் பெரியவர்களையும் சிறியவர்களையும் வாலிபர்களையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறேன். அப்பா, ரூத்தினுடைய வாழ்விலே அநேக கண்ணீர்கள் நிறைந்திருந்தாலும் அவரது வாழ்வினை களிப்புள்ள வாழ்வாக மாற்றினீர். அதே அதே போல இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய வாழ்விலையும் கூட களிப்பாக மாற்றும்படியாக உம்முடைய பாதத்தில் அன்போடு கூட செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்விலே தேவன் அநேக நற்காரியங்களை செய்து அவருடைய பரலோக ராஜ்யத்தில் உங்களையும் அவர் பங்காளிகளாக ஏற்றுக்கொள்ளப் போகிறார். May God bless you. Thank you. Have a nice day.